நான் வந்து கரைஞ்சிட்டு இல்லை மிதோன். என்ன மிதோன் வந்து சொல்கிறேன், என்ன கரைஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தைகிட்ட சொல்லக்கூடாது கரைஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. அதான் கரைஞ்சிட்டு இல்லை, அழுதுட்டு இல்லைன்னு சொல்லிட்டு. எங்கள் தமிழில் சொன்னேன் கரைஞ்சிட்டுன்னு, அழுதுட்டு இல்லை. குழந்தைகளுக்கு தான் தெரியும், பெரிய மாடுகளுக்கு தெரியாது மனசை கஷ்டப்படுத்துறது. யார் வீட்டில எல்லாம் மதியம் சமை காலையில் சமையல் பண்ணிட்டு கிச்சன் எந்த அட்டுழியத்தில் கிடக்குமோ அவங்க வந்து லைக் பண்ணுங்க. ஓகே, பாருங்கள் கிச்சனை. கிச்சன் இப்படி காட்டுறேன். கிச்சன் என்ன அலங்கோலத்தில் கிடக்கான்னு சொல்லிட்டு அது வேஸ்ட் வந்து எடுத்து வச்சிருக்கு. வண்டி வந்தால் கொடுக்கணும். இப்படி யாருக்கு வீட்டில எல்லாம் இருக்குமான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பின்னியும் கொஞ்சம் மதிய வேலை முடிச்சிட்டு வந்து எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். மதிய வேலை முடிச்சிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும். காலையில் சாப்பிட்டுட்டு அப்படியே போட்டது. இப்போ வந்து மதிய வேலை முடிச்சிட்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு வைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே, பாய். அதுக்கு சுட்டி ஏணி மதியம் வேலை பார்த்துன்னு தான் எல்லாம் க்ளீன் பண்ணுவோம். இப்போ மதிய வேலை எல்லாம் முடிஞ்சிச்சு, சமையல் எல்லாம். இப்போ வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு எல்லாம் க்ளீன் பண்ணுறீங்க. சமையல் கட்டெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. பாத்திரம் எல்லாம் விளக்க வச்சாச்சு. பாருங்கள், இந்த வேஸ்ட்டு அந்த வேஸ்ட்டை கொடுத்தாச்சு. இதுதான் அடுப்பங்கரையெல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நான் சமையல் முடிஞ்ச பிறகு க்ளீன் பண்ண போடுவாவா, அவங்க லைக் பண்ணுங்கள். Okay, bye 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 bye.